நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இன்னைக்கு கௌதம் கார்த்திக் நடிக்கும் ரூட் படத்துடைய போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. இன்னைக்கு புத்தாண்டு பிறந்திருக்கு. தலைவரோட தரிசனம் ரசிகர்களுக்கு தொடர்ச்சியாக கிடைச்சிட்டே இருக்கு. இன்னைக்கு காலையிலேயே தலைவர் வீட்டின் முன்பு குவிந்த ரசிகர்களுக்கு தலைவர் வெளியில வந்து புத்தாண்டு வாழ்த்து சொல்லி ரசிகர்களை உற்சாகப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் தலைவர் வந்து இன்னைக்கு திருவல்லிக்கேணியில் இருக்கிற ஸ்ரீ ராகவேந்திரர் கோவிலுக்கும் போயிருந்தாங்க. அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் இணையத்தில் வைரலாயிட்டு இருந்தது. இப்போ இன்னொரு சம்பவமாக கௌதம் கார்த்திக் நடிக்கும் ரூட் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் தலைவர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வருடத்தின் துவக்க நாளே தலைவரோட ரசிகர்களுக்கு மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தலைவரோட தரிசனம் கிடைக்கிறதே கோடி புண்ணியம். தொடர்ச்சியாக 3 சம்பவங்களில் இன்னைக்கு தலைவரோட தரிசனம் கிடைச்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே Kaalavin Kaavalargal சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வருடத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடணும் அப்படின்னும் இறைவனை வேண்டிக்கிறோம்.